Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் விக்னேஷின் அன்பு வணக்கங்கள். தவெக தலைவர் விஜய் கிட்ட இருந்து இன்னொரு அறிக்கை வந்தது உடனே எல்லாருமே அது இன்னொரு வாழ்த்து அறிக்கை அப்படின்னு தான் நினைச்சாங்க. எந்த ஃபங்க்ஷனும் கிடையாதே, இப்போ என்ன வாழ்த்து அறிக்கை அப்படின்னு நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆனாங்க. அதுவும் vikravandi இடைத்தேர்தலை பற்றிய ஒரு அறிக்கை அப்படின்னு நினைச்ச போது ஆளும் கட்சி எளிதாக வெற்றி பெறக்கூடிய ஒரு இடைத்தேர்தல் அப்படின்னு சொல்லி நிற்கிற நேரத்தில் திமுகவுக்கு வாழ்த்து அறிக்கையை ப்ரிப்பேர் பண்ணி அதை டிராஃப்டில் வச்சிருந்து அது தப்பி தவறி தெரியாமல் அப்லோட் ஆயிடுச்சோ அப்படின்னு மாதிரி நிறைய பேர் உடனடியாக கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. பட் அது vikravandi இடைத்தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் அப்படின்னு விஜய் சொன்னவர்கள் அந்த அறிக்கை தான் அது. பிப்ரவரி மாதம் கட்சி தொடங்கிய போதே 2026 தான் எங்களுடைய இலக்கு அப்படின்ட்டு விஜய் அவர்கள் தெளிவாக அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். ஆனாலும் மீண்டும் இன்னொரு தேர்தலை வந்து நாங்கள் கண்டிப்பாக புறக்கணிக்க போகிறோம் அப்படின்னு விஜய் மீண்டும் அதை அஃபர்ம் பண்றதுக்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம தேட வேண்டியிருக்கிறது. குறிப்பாக நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தது தான், விளவங்கோடு இடைத்தேர்தலை வந்து விஜய் அவர்கள் புறக்கணித்தது, அங்கு போட்டியிடாமல் போனது அரசியல் ரீதியாக விஜய் அவர்களுக்கு ஒரு பின்னடைவுன்னு பார்த்தோம். அங்கே போட்டி போட்டிருந்தால் நிச்சயமாக விஜய் அவர்கள் வெற்றி பெற்று அவர் விரும்பும் மாற்றத்தை அங்கிருந்து தொடங்குவதற்கான வாய்ப்பு இருந்ததை நம்ம பார்க்கிறோம். காரணம் என்னவென்றால், மீண்டும் ஒரு சின்ன ரீகேப்பாக பண்ணணும்னு நினைக்கிறேன். அண்ணாமலை ஆகட்டும், எடப்பாடி ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், seeman ஆகட்டும், இது போன்ற எஸ்டாப்ளிஷ்டான கட்சி தலைவர்கள் அனைவருமே 40 பாராளுமன்ற தொகுதிகளிலிருந்து போட்டி போட வேண்டும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. ஆனால் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சட்டமன்ற இடைத்தேர்தல் வந்து நான் போட்டி போடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃபோக்கஸ் எல்லாம் வேற 40 தொகுதியில் இருக்கும்போது விஜய் அவர்கள் அந்த விளவங்கோடு தொகுதியிலேயே ஒரு 15 நாள், 10 நாள், 20 நாள் ரூம் போட்டு தங்கி வீதி வீதியாக சுற்றி வாக்கு சேகரித்திருந்தாலே மிகப்பெரிய வெற்றியை அறுவடை செய்திருக்க முடியும். அந்த எலெக்ஷனே விஜய் சென்ட்ரிக் எலெக்ஷன் அப்படின்ற அளவுக்கு போயிருக்கும். ஆனால் அந்த ஒரு பொன்னான வாய்ப்பை விஜய் அவர்கள் மிஸ் செஞ்சிட்டாரு அப்படின்னு தான் பார்க்குறோம். ஆனால் அதற்கு அடுத்து நடக்கும் vikravandi இடைத்தேர்தலில் நிச்சயமாக விஜய் போட்டியிட மாட்டார் அப்படின்றதான் பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது. காரணம் என்னவென்றால், ஏற்கனவே நாம் சொன்ன மாதிரி இது முழுக்க முழுக்க ஆளும் கட்சி எளிதாக ஒரு கேக் வாக் போன்ற வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் அமைந்து கொண்டிருக்கிற இடைத்தேர்தலாக இருக்கிறது. இங்கே விஜய் அவர்கள் நின்றால் டெபாசிட் வாங்குவதற்கு கூட ஒரு மிகப்பெரிய சாதனையாக தான் இருக்கும் அப்படின்றது எல்லாருமே பரவலாக பேசிய ஒன்றுதான். ஆனால் எப்படியும் 2026 தான் இலக்குன்னு சொன்ன விஜய் அவர்கள் மீண்டும் அதை கன்ஃபார்ம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்கே தான் விஜய் அவர்கள் தனக்கு தானே கொடுத்து கொண்ட ஒரு செக் பாயிண்டாக இது இருக்கிறது. காரணம் என்னன்னா, விவசாயி சின்னம் வந்து கரும்பு விவசாயி சின்னம் கிடைக்கல அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சி seeman அவர்கள் ரொம்ப புலம்பிக் கொண்டிருந்த போது அவருக்கு மைக் சின்னம் வந்து வெளிவந்தது. அதே நேரத்தில் கோட் படத்தோட சிங்கிள் ஆடியோவில் வந்து மைக்கை நான் கையில் எடுக்கட்டுமா அப்படின்ட்டு மைக் படத்தோட, அதுவும் அவருக்கு மைக்குக்கு வேற வேற டிசைன் எல்லாம் இருந்தாலும் seeman அவர்களுக்கு கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட அந்த டிசைனான மைக்கை வந்து அவரோட கோட் படத்தோட சிங்கிள் பாடல் போஸ்டர்ல வந்து அது வெளியிட்டிருந்தாரு. ஸோ விஜய் அவர்கள் தன்னுடைய மறைமுக ஆதரவை seeman அவர்களுக்கு தெரிவிக்கிறார் அப்படின்ட்டு சமூக வலைத்தளங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. இன்ஃபேக்ட் சில இடத்துல விஜய் ரசிகர்கள்லாம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அடுத்த முறை எங்கள் அண்ணன் விஜய்க்கு ஓட்டு போடுறேன், இந்த முறை இன்னொரு அண்ணன் சீமானுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கெல்லாம் அது பரப்புரைகள் நிறைய மேற்கொள்ளப்பட்டது. அண்ட் seeman அவர்களுடைய கட்சியில் பல விஜய் ரசிகர்கள் இருப்பது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அப்போது வந்து பார்க்கப்பட்டது. உண்மை என்னவென்றால், seeman அவர்களுடைய கட்சியில் பல இளைஞர்கள் சேர்கிறார்கள். அந்த காலேஜ் பாஸ் அவுட் ஆகிட்டு அந்த ஃப்ரெஷ் பிளட்டாக யங் பிளட்டாக வரக்கூடிய இளைஞர்கள் பலரும் சீமானின் சித்தாந்தத்திற்கு ஈர்க்கப்படுகிறார்கள். ஸோ நேச்சுரலாகவே அந்த இளம் ரசிகர்களாக இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள் சீமானின் கட்சியில் மிகப்பெரிய அளவில் இருக்கிறார்கள் அப்படின்றது வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்குது. அந்த அண்டர்ஸ்டாண்டிங் படி விஜயோடைய ஆதரவு நேரடியாக seeman அவர்களுக்கு கொடுத்து விட்டார் அப்படின்னு இவங்க வந்து பரப்பிட்டதால அது seeman அவர்களுக்கு ஒரு சாதகமாக போய்விட்டது. புது சின்னம் கிடைத்த போதும் குறுகிய நேரத்தில் சோசியல் மீடியா மூலமாக அது பரவலாக்கப்பட்டு கிட்டத்தட்ட 8.5% வாக்கு வந்து அவங்க வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றது ஒரு சாதனையாக பார்க்கப்பட்டது. அண்ட் மாநில கட்சிக்கான அந்தஸ்தையும் அவர்களுக்கு வழங்கிவிட்டது. ஸோ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது விஜயின் ஆதரவால் தான் சீமானுக்கு மாநில கட்சி அந்தஸ்து வந்ததா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி எல்லாருக்குமே இருந்தது. அதற்கு ஏற்றாற் போல அந்த எரிகிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல விஜய் அவர்கள் seeman அவர்களுக்கு ஒரு வாழ்த்தையும் தெரிவித்துட்டார். seeman அவர்களுக்கும் திருமாவளவன் அவர்களுக்கும் மாநில கட்சி அந்தஸ்து பெற்றதற்காக வாழ்த்து தெரிவித்திருந்தார் விஜய் அவர்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் PM ஆகிறாங்க அப்படின்னும் போது வாழ்த்து தெரிவித்தார். ஆனால் இங்கே 40-40 அடித்து சாதனை புரிந்த திமுகவிற்கு அவர் வாழ்த்து தெரிவிக்கவில்லை. ஸோ திமுக தான் தன்னுடைய எதிரி அப்படின்னு விஜய் ஃபிக்ஸ் பண்றாருன்ற கொஷின் எழுந்த அதே நேரத்தில் திருமாவளவனையும் சீமானையும் கூட்டணியில் இழுக்க பார்க்கிறாரா விஜய் அப்படின்றதையும் ஒரு கொஸ்டினாக இருந்துச்சு. திருமாவளவன் அவர்கள் பின்னாடியும் பல இளைஞர்கள் ஒன்று சேருவது வந்து விஜய் அவர்கள் அந்த வாக்கு வங்கியே வந்து மொத்தமாக ஓட்டையை போடலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு டாக் இருக்கிற நேரத்தில் எந்த இடத்துலையுமே அந்த வாக்குகள் சிதறக்கூடாது. இந்த இளைஞர்களின் சக்தி இருக்கக்கூடிய 3 பேர், திருமாவளவன் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், seeman ஆகட்டும், 3 பேரும் ஒன்றாக சேர்ந்து தேர்தல் சந்தித்தால் பலவிதமான கட்சிகளுக்கு பலவிதமான கால்குலேஷன்ஸ் வந்து உடையும் அப்படின்றத அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த 3 பேர் வந்து ஜாயின் பண்ணும்போது அது ஒரு டெட்லி காம்பினேஷனாக இருக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஸ்பெகுலேஷன் வர நேரத்தில் சீமானுக்கும் திருமாவளவனுக்கும் வலை விரிக்கிறாரா விஜய் அப்படின்னு இருக்கிற நேரத்தில் seeman அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இதுவரை நான் கூட்டணியை அமைச்சதில்லை, கூட்டணி இல்லாமல் தனித்துவமாக போராடுவது தான் சீமானுடைய எண்ணமாக இருந்தது, அதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டியாகவும் இருந்தது. ஆனால் தம்பி விஜய் வந்தால் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை போடுறாரு seeman அவர்கள். seeman அவர்கள் ஒருவேளை விஜய் அவர்களை கூட்டணியில் சேர்த்து விட்டால் இருவருக்கும் ஒரு தர்ம சங்கடம் இருக்கிறது. சீமானை ஆதர்ச நாயகனாக ஏற்றுக்கொண்டு அரசியல் ரீதியாக seeman தான் எல்லாமே அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிற இளைஞர்கள் சீமானை மட்டும்தான் முதல்வர் வேட்பாளராக பார்ப்பார்கள். அதே சமயம் விஜய் அவர்களுடைய திரைப்பிரபலம் மூலமாக thalapathy vijay அப்படின்றவர் வந்து தலைவர் விஜய் அப்படின்னு மாறுவார் அப்படின்னு எதிர்பார்த்து சினிமா மூலமாக இவருக்கு அரசியல் ஆதரவு தெரிவிக்கும் ரசிகர்கள், அந்த இளைஞர்கள் வந்து நிச்சயமாக விஜய் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளராக இருக்கணும் அப்படின்ட்டு வந்து நினைப்பாங்க. இந்த ஒரு கான்ஃப்ளிக்ட் வருவதற்கு இருவருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதெல்லாம் பின்னாளில் வரக்கூடிய ஒரு விஷயங்கள். ஆனால் விஜய் அவர்கள் மீண்டும் சீமானுக்கு ஆதரவாக இருக்கிறார் அப்படின்ற வியூகங்களை வந்து தவிர்க்கிறதற்காக தான் விஜய் அவர்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காருன்னு புரிஞ்சுக்க முடியுது. ஏற்கனவே விஜய் அவர்களுடைய பாப்புலாரிட்டியை யூஸ் பண்ணி seeman அவர்கள் 8.5% வாக்கு வாங்கிட்டாரு அப்படின்ற ஒரு கருத்து நிலவி கொண்டிருக்கும் வகையில் இந்த vikravandi தேர்தலில் seeman அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து விடுவார் vijay அப்படின்ற மீண்டும் ஒரு கருத்து பரவுச்சுன்னா இது வந்து 2026க்கு vijay போடுற பிளாட்ஃபார்முக்கு ஒரு ஆபத்தாக இருக்கக்கூடும் அப்படின்னு vijay அவர்கள் நினைத்திருக்கக்கூடும். அதனால்தான் தெள்ள தெளிவாக எப்படி இருந்தாலும் 2026 வரைக்கும் நாங்கள் எந்த விதமான பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லையும் உள்ளாட்சி தேர்தல் உட்பட எந்த விதமான தேர்தலையும் நாங்கள் ஈடுபட போவதில்லை அப்படின்ட்டு bussy anand மூலமாக அறிக்கை விட்டிருக்கிறார் vijay. ஸோ இதுதான் seeman அவர்களுக்கு ஆதரவு இல்லை அப்படின்றத தெளிவுபடுத்துறதுக்கு தான் vijay அவர்கள் இந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பதாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. vijay அவர்கள் நேரடியாக seemanுக்கு ஆதரவு தெரிவித்திருக்க வேண்டுமா? ஒருவேளை vijay இங்கே போட்டி போட்டிருந்தால் அந்த சினாரியோ என்ன இருக்கும்? vijay அவர்கள் இங்கே போட்டி போடாமல் இருந்தது ராஜதந்திரமான முடிவா, இல்லை ஒரு பின்னடைவு எடுக்கக்கூடிய முடிவா, இல்லை seemanும் விஜயும் சேர்ந்தால் அந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்ற பல கேள்விகள் பதிலளிக்க காத்து கொண்டிருக்கின்றன. வரும் காலங்களில் அரசியல் நிச்சயமாக சுவாரஸ்யமாக இருக்க போகிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்ல பதிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.